இன்றைக்கு வீடியோவில் வந்து எங்கட உறவுகள் தான் ரெண்டு புதுமுகம் வந்து அறிமுகப்படுத்த போகிறேன். நான் ஒரு குக் தான், அதை ப்ரூவ் பண்ணுறேன். இல்லை இன்னொருக்கா இன்னொருக்கா எப்படி தெரியுது அது என்ன உங்களுக்கு? இப்போ இவங்க தான் வந்து என் தம்பிமார். இவங்ககிட்ட நிற்கக்குள்ளதான் எனக்கு கொஞ்சம் நான் கொட்டான் மாதிரி ஃபீல் பண்ணுறேன். ஆனால் அப்படி சொல்லல, எல்லாரும் வந்து ஈக்குவலாக தான் சாப்பிட்டு இருப்பேன். ஏன்டா நான் சமைச்சேன்.
கூட சாப்பிட்டு அவன் தான் கூட சாப்பிட்டு
இருக்கு தானே. கறி வந்து ரெடி ஆயிட்டு டேஸ்ட்டை பார்ப்போம்.
ஏழாயிரம் இது இன்றைக்கு வந்து வீட்டை சமைச்சதால வந்து எப்படியோ கையங்க மாட்டுப்பட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிட்டா வீடியோ எடுக்கிறதுக்கு.
வந்து சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணி கொண்டு இருக்காங்க. அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து JP vlog, நான் உங்கள் பிரியா. இன்றைக்கு வந்து நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டம் கழுதாவளையில தான், அதாவது எங்கட வீட்டில் தான், எங்கட சித்திர வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். என்ன விஷயத்துக்காகன்னு சொன்னால், நாங்கள் எங்களோட சேனலில் தொடர்ச்சியாக ஹெல்பிங் வீடியோஸ் தான் இப்போதைக்கு செஞ்சு கொண்டு வரோம். ஆரம்பத்தில் வந்து நாங்கள் இப்படி சமையல் வீடியோஸ், அதோட வந்து இடங்களை சுற்றி காட்டுற வீடியோஸ் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கு பிறகு வந்து ஹெல்பிங் வீடியோவை செய்கிறதுக்கு தொடங்கின நாங்கள் அப்படியே தொடர்ச்சியாக அதே விஷயத்தை செஞ்சு கொண்டு இருக்கோம். இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும்னு சொல்லி குக்கிங் வீடியோ ஒன்று செய்கிறதுக்கு தான் இன்றைக்கு ரெடி பண்ணியிருக்கோம். அதில் முக்கியமான காரணம் என்னென்னு சொன்னால், ஹெல்பிங் விஷயமா வந்து வெளியிடத்துக்கு நாங்கள் பைக்கில் தான் போகிறோம். எங்களோட பைக் கொஞ்சம் பிரச்சனையாக போயிட்டு, என்ன பிரச்சனை செய்யுன்னா பைக்கில் பேட்ரி ஏதோ பிரச்சனையாம், அவர் தள்ளி தள்ளி தான் ஸ்டார்ட் எடுத்துட்டு இருக்கார். அப்போ தூர இடத்துக்கு நம்பி கொண்டு போகலாம் போயிட்டு, இப்போ இன்றைய நாளை வந்து நம்ம ஒரு வீடியோ போடணுமெண்டா இந்த வகையில் போடுவோம்னு சொல்லி யோசிச்சுட்டு தான் நாங்கள் வந்து இந்த வீடியோவை பதிவு செஞ்சுருக்கோம். இப்போ வந்து நாங்கள் என்ன சமையல் செய்ய போகிறோம்னு சொன்னால், நாட்டுக்கோழி குழம்பும் அதோட வந்து இங்கே ஸ்பெஷலாக இருக்கிறது வந்து வெள்ளை அரிசி சோறும் தான். இப்போ அதுதான் வந்து இன்றைக்கு செஞ்சு சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது, அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி தொடர்ச்சியாக காணொலியை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அதோட இன்றைக்கு நான் தான் சமைக்க போகிறேன்.
என்ன நம்பி கொஞ்சம் பேர் இருக்காங்க சாப்பிட்றதுக்கு, என்ன மாதிரி சமையல் வரப்போகுதுன்னு சொல்லி இந்த காணொலியை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அதுக்கு முன்னாடி எங்களை சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸையும் தொடர்ச்சியாக உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ வாங்க சமையலை ஸ்டார்ட் பண்ணலாம். இது இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு சமையலுக்கு. இந்த இருக்குது கறிவேப்பிலை, ரம்பலை, இங்கே வந்து சின்ன சீரகம், இங்கே வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய், இந்த இருக்குது மிளகாய்த்தூள், மட்டக்களப்பு ஸ்பெஷல் இது. சரி வாங்க, இங்கால வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கு. வந்து தேங்காய் பூ. நான் ஒரு குக் தான், அதை ப்ரூவ் பண்ணுறேன். இல்லை இன்னொருக்கா இன்னொருக்காவா எப்படி தெரியுது அது என்ன உங்களுக்கு? இப்போ வந்து சிக்கன் சமைக்க போகிறது நான், ஆனால் கட் பண்ணி தரது வந்து என்ன தான் கட் பண்ணி தரணும். என்னை கட் பண்ணி எல்லாம் எடுத்தால் நான் சாப்பிட மாட்டேன், அதால் நீங்கள் கட் பண்ணி தாங்க சரியா? கல்லுப்பு தேவையான அளவு.
தேவையான அளவு கல் உப்பு.
இப்போ வந்து மாங்காய் சீவி வச்சிருக்கு. இது கொஞ்சமாக எங்களோட மிளகாய்த்தூள் நிறைய போட தேவையில்லை. உப்பு சும்மா பார்க்கக்குள்ளே சாப்பிடணும் போல இருக்கு.
நல்ல புளி, மண்ணெண்ணெய் கொஞ்சம். இது வந்து கோகோனட் ஆயில். ம் பச்சை மிளகாய் போட்டாச்சு. அடுத்து வந்து சீரகம் கொஞ்சம் தேவையான அளவு பார்த்து போடுங்க. இப்போ இங்கே வந்து இருக்கிற லைட் வெளிச்சம் போதாதுண்டு வேந்தன் ஃபோக்கஸ் எல்லாம் கொண்டு வச்சிருக்காரு. காட்டுங்க கொஞ்சம். இதாக வர்ற ஸ்டூடியோ ஒர்க்குக்கு பயன்படுதோ இல்லையோ, இதுக்கு பயன்படுது. இருக்கு தானே. இது எங்கட தம்பி நாட்டி இருக்கிற மரவள்ளி தோட்டம். அதுலேருந்து தான் இப்போ கிழங்கு பிடிங்கி எடுத்திருக்கு. ஃபுல்லாக இருக்குது, நைட்டில் தெரியாது. சரி வாங்க போ. அடுப்பில் வந்து கறி கொதிச்சிட்டு இருக்கு. அதே டைமில் மரவள்ளி கிழங்கையும் வச்சு விடுவோம், சுடுபட்டிருந்தானே. இப்போ வந்து இறைச்சி அவிஞ்சிட்டு தேங்காய் பால் இறுக்கி தேங்காய் பாலையும் ஊற்றுவோம் அதோட. சரி, இப்போ தேங்காய் பால் விட்டு கொஞ்சம் டைம் ஆகிட்டு இப்போ தாளித்து வச்சிருக்கிறத போடுவோம். கறி வந்து ரெடி ஆகிட்டு டேஸ்ட்டை பார்ப்போம்.
ம் எல்லாம் போதும். சுடுபட்டுத்து பார்ப்போம். நல்லா வெந்திருக்கு கிழங்கு. சுட்டு சாப்பிட்டா அதோட டேஸ்டே தனியாக இருக்கும். அதுவும் நம்ம உடனே பிடுங்கி உடனே கொண்டு அடுப்பில் சுட்டு சாப்பிட்றோம். வேணுமெண்டா எங்கட வீட்டை வாங்க, எங்களோட அன்றாட வீட்டை.
ம் இப்போ போதும்.
சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் இருக்குது. அதான் இப்படி போடுறேன், ரெண்டு பேருக்கு தாண்டி நினைக்காதீங்க. ஆனால் கொஞ்சம் வீடியோக்கு வர்றதுக்கு வெக்கப்படுறாங்க. சிக்கன் கறி நல்லா பசியும் எடுத்துட்டு
அது நாட்டுக்கோழி பசி வர பத்து மணி ஆயிடுச்சு.
நல்லா லேட் ஆயிட்டு. நாட்டுக்கோழி என்றாலே சொல்ல தேவையில்லை. என்னண்டா சாப்பிடக்குள்ளே நிறைய கதைக்கக்கூடாதான்.
ம் ஆ
ம் இவ்வளோ போட்டு வச்சுட்டு எல்லாரும் வருவாங்கன்னு வராமல் இருக்காங்க. இந்த வீடியோவை வச்சுட்டு எல்லாரும் சாப்பிட்றோம்.
வாங்க டீம் எல்லாம் வாங்க எல்லாரும்.
நாங்கள் சாப்பிடுறது லாஸ்ட்டாக வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி மற்ற எல்லார்ட்டையும் கேட்டு பார்ப்போம். இதான் வந்து எங்களோட தம்பிமார். இவர் வந்து மூத்த தம்பி, அவருக்கு இளைய தம்பி, எங்களோட சித்திர மகன்மார். இப்போ இவங்களும் தான் வந்து சாப்பிட்றதுக்கு எங்களோட ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வாரது கொஞ்சம் வெக்கப்படுத்திருந்தவங்க. என்ன காரணம் நீங்க வெக்கப்பட்ட? இல்லை ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, சாப்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். இவர் தான் வந்து ஜெனிதன், அவர் சனோஜன். இன்ட்ரடக்ஷன் எல்லாம் தேவையான்னு கேட்பாங்கன்னு. சரி, கொஞ்சம் சொல்லுங்களேன் உங்களை பத்தி.
என்ன சொல்றது? இதுதான் என்ன
என்ன படிக்கீங்க நீங்க?
நான்
ஜோக்கா போகுது. இல்ல அதெல்லாம் வந்து பிறகு ஒரு நாளைக்கு காட்டிக்கொள்ளுவோம்.
டேய்
இப்ப சாப்பிட்றதே பார்ப்போம். கொஞ்சம் ஃபர்ஸ்ட்டுக்கு அப்படித்தானே எல்லாரும் வெக்கப்படுவாங்க. சரி, மற்றாக்கள் ரெண்டு பேர் ஜாயின் பண்ணிருக்காங்க. ஆ சரி, நீங்க ஒன்றும் சொல்ல தேவையில்ல, சாப்பிட்டு பாருங்க முதல்ல.
ம் எல்லாரும் இப்போ வந்தாச்சு.
மாம்பரல்லை.
சரி, நாட்டுக்கோழி சமையல் சமைச்சு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கு வீடியோவில் வந்து எங்கட உறவுகள் தான் ரெண்டு புதுமுகம் வந்து அறிமுகப்படுத்த போகிறேன். சாப்பிடக்குள்ளேயே பார்த்துருப்பீங்க. வாங்க. என்னண்டா இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு இவங்க வீடியோவில் அறிமுகமாகறாங்க தானே, அதால் சாப்பிடக்குள்ளே ரொம்ப வெக்கப்பட்டது குனிஞ்சு அடக்கொடுக்கமா சாப்பிட்டு இருப்பாங்க. இப்போ இவங்க தான் வந்து என் தம்பிமார். இவங்ககிட்ட நிற்கக்குள்ளதான் எனக்கு கொஞ்சம் நான் கொட்டான் மாதிரி ஃபீல் பண்றேன். சரிதானே? சரி, ஆஹ் என்னன்னு சொன்னா ஏற்கனவே சாப்பிடக்குள்ள வந்து கதைச்சது தான், ஆனா கொஞ்சம் வெக்கப்படுத்திருந்தாங்க. இப்ப வந்து இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கேன். இவர் தான் ஆஹ் மூத்த தம்பி. வர்ற பேர் வந்து ஜனிதன். சரி, அவர்கிட்ட வந்து என்ன படிக்காரு, எல்லாரும் வந்து படிச்சு கொண்டு தான் இருக்காங்க. நாலு பேர் இருக்காங்க எங்களோட சித்திர பிள்ளைகள். நாலு பேரும் வந்து படிச்சு கொண்டு இருக்காங்க. ஆஹ் இவருக்கு அப்போ
அக்கா அதனால் வந்து எங்களை வீடியோ கூப்பிட்றவா வான்னு சொல்லி நாங்கள் ஏழா ஏழா சாய் இறக்கி எங்களை விடுங்கன்னு சொல்லிட்டு ஏழா ஏழான்னு தெரியும். இன்றைக்கு வந்து வீட்டை சமைச்சதால் வந்து எப்படியோ கையங்களை மாட்டுப்பட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிட்டா வீடியோ எடுக்கிறதுக்கு. நான் வந்து இப்போ ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் வந்து மேனேஜ்மெண்ட் வந்து ஃபைனல் இயர் ஃபைனல் இயர் படி கொண்டு படித்து கொண்டிருக்கேன்.
சரி, எங்களோட ரெண்டாவது தம்பி வந்து என்ன படிக்காருண்டா அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். என்ன படிக்கீங்க?
நான் ஏ லெவல் மிக்ஸ் படிக்க இருக்கிறேன். இந்த நவம்பர் எக்ஸாம் இருக்குது, அதை எழுதி நான் மறு அங்கே யூனிவர்சிட்டி போகிறது தான் ஐடியா.
சரி, யூனிவர்சிட்டிக்கு போறதா ஐடியா. என்ன வாங்குறது எய்ம்? இது நல்ல ஜோக்கா இருக்குன்னு என்ஜினியரிங் படிக்கிறபடி என்கிட்ட என்ன வாங்குறது எய்ம்னு கேட்கறது. பரவாயில்ல, சொல்லுங்க, என்ன இன்ஜினியர்?
பெஸ்ட்டாக இன்ஜினியரிங் முடிஞ்சுது, அங்கே போய்ட்டு நல்ல இன்ஜினியரிங் கோர்ஸில் எடுத்து செஞ்சு.
சரியா, ஓகே. சொல்றது கொஞ்சம் அவங்களுக்கு நர்வஸா இருக்கு. பிறகு என்ன உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். நாங்க தான் கலைத்துறை பட்டதாரிகள், இப்படி இருக்க வேண்டியதான். எனக்கும் வந்து கன்வெகேஷன் இருக்கு, ஆறாம் தேதி கன்வெகேஷன். இப்போ எல்லாரும் வந்து அங்கேயும் வருவாங்க. இவர் வந்து ஜப்னாவில் நின்று தான் கிளாஸுக்கு போய் கொண்டிருந்தவர். யாழ்ப்பாணம் எந்த இடத்துல இருந்து நீங்க?
யாழ்ப்பாணம் நீராவியடி.
நீராவி அடியில இருந்தவர். கிளாஸ் வந்து இப்போ முடிஞ்சு ஏ லெவல் எழுத போறாங்க தானே, அதால தான் வீட்டுக்கு வந்திருக்காரு. இப்போ அங்க எப்படி உங்களுக்கு சாப்பாடெல்லாம் இருந்தது?
சாப்பாடு எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, சாப்பாடு தான் என்ன நல்ல ஓ சாப்பாடு
நல்ல சாப்பாடுன்னு எந்த நாள் கேட்கக்குள்ளேயும் வந்து சிக்கன் மட்டன் அதுதான் தான் சொல்லுவார். நல்லபடியா சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு தான் இந்த அளவுக்கு உடம்புக்கு வந்து சேர்ந்திருக்கார். சரி, எப்படி படிப்பெல்லாம் போகுது?
படிப்பு நல்லா போ
சரி சரி, ஓகே. இதுக்கு மேல டைம் எடுக்க விரும்பல. நாங்களும் வந்து இந்த காணொலியை முடிச்சு கொள்றோம். எல்லாரும் வந்து சாப்பிட்டோம். சாப்பாடு எப்படி இருந்தது?
நல்லா இருந்து.
நீங்க?
நல்லா தான் இருந்துச்சு. அவன்டாங்க அவன் தான் கூட சாப்பிடுவான், அதிகமாக சாப்பிடுவான்.
அதிகமா சாப்பிட்டு நீங்க தானான்னு சொல்றாரு. ஆனா அப்படி சொல்லல, எல்லாரும் வந்து ஈக்குவலா தான் சாப்பிட்டு இருப்பேன்.
இல்லை, கூட சாப்பிட்டு அவன் தான் கூட சாப்பிட்டு.
ஏன்டா நான் சமைச்சேன் நான் சமைச்ச கறியோட டேஸ்ட் அப்படி. சரி, அதாலதான் இவ்வளவு பேரும் பழிச்சு துரைச்சி சாப்பிட்டாச்சு. சரி, இந்த காணொளி தொடர்பான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த காணொலியை சந்திக்கும் வரை விடைபெறுவது JP vlog. பாய்.